வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். சர்வதேச நாணய நிதியத்துடன் உடன்பாடு எட்டப்பட்டுள்ள நீட்டிக்கப்பட்ட கடன் திட்டத்தின் முன்னேற்றம் குறித்து ஜனாதிபதிக்கும் சர்வதேச நாணய நிதியத்தின் தூதுக்குழுவினருக்கும் இடையே ஜனாதிபதி அலுவலகத்தில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தால் இலங்கைக்கு வழங்கப்படும் மூன்று பில்லியன் டாலர் நீட்டிக்கப்பட்ட கடன் திட்டத்தின் கீழ் மூன்றாவது மீளாய்வின் பின்னர் அதிகாரிகள் மட்ட உடன்பாட்டை அரசாங்கம் எட்டியுள்ளது. இந்த மீளாய்வின் விடயங்கள் இந்த வருடம் பிப்ரவரி மாதம் இறுதியில் சர்வதேச நாணய நிதிய பணிப்பாளர் சபைக்கு சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இது தொடர்பான முன்னேற்றம் மற்றும் எதிர்காலத்தில் அத்திட்டத்தை தொடர்வது தொடர்பில் அரசாங்கத்தின் தலையீடு குறித்தும் இதன் போது ஆராயப்பட்டது. சர்வதேச நாணய நிதியத்தின் பணிப்பாளர் சபையின் அங்கீகாரம் கிடைத்ததன் பின்னர் இலங்கைக்கான நீட்டிக்கப்பட்ட கடனுதவியின் நான்காவது தவணையாக முன்னூற்றி முப்பத்தி மூன்று மில்லியன் டாலர் தொகை வழங்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் மாவட்டத்தில் சில பகுதிகளில் மேய்ச்சல் நிலங்களின்றி கால்நடைகள் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளதாக கால்நடை வளர்ப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக மன்னார் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவும் நானாண்டன் பிரதேச செயலாளர் பிரிவும் உள்ளிட்ட பகுதிகளில் இவ்வாறு பிரச்சினைகள் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. சீரற்ற காலநிலை காரணமாக பல கால்நடைகள் இறந்துள்ளதாகவும் கால்நடை வளர்ப்பாளர்கள் குறிப்பிடுகின்றனர். கால்நடைகளுக்கான மேய்ச்சல் நிலம் ஒதுக்கீடு குறித்து பல வருடங்களாக மாவட்ட செயலகத்திற்கு தெரிவித்தும் நடைமுறை ரீதியான எந்த தீர்வும் கிடைக்கப்பெறவில்லை என கால்நடை வளர்ப்பாளர்கள் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரையிலான ஒன்பது ஆண்டு கால பகுதியில் நாட்டில் காட்டு யானைகளின் இறப்பு எண்ணிக்கை மூவாயிரத்தி நானூறை கடந்துள்ளதாக சுற்றாடல் அமைச்சர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இதனை தெரிவித்த அவர் இன்று வரை மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு காட்டு யானைகள் இறந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். காட்டு யானைகளின் தாக்குதலால் கடந்த ஒன்பது ஆண்டுகளில் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு பேர் பலியாகியுள்ளதாகவும் சுற்றாடல் அமைச்சர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மாடி வீட்டு திட்டம் மலையகத்திற்கு பொருத்தமற்றது என நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். அதனை தவிர்த்து தனி வீட்டு திட்டத்தினை நடைமுறைப்படுத்துமாறு அவர் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் மலையக மக்களுக்கு பத்து பேஜ் காணியுடன் அதற்கான உரிமையினை வழங்க வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் இதன் போது கோரிக்கை விடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவைச் சேர்ந்த சிவலோகநாதன் வித்யா என்ற மாணவி கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றவாளிகள் தாக்கல் செய்த மனு மீதான விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் திகதி அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய யாழ்ப்பாணம் புங்குடுதீவைச் சேர்ந்த சிவலோகநாதன் வித்யா என்ற மாணவியின் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களுக்கு மரண தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. இந்த மரண தண்டனைக்கு எதிராக குற்றவாளிகள் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனுக்களை தாக்கல் செய்தனர். இந்த மனு நேற்றைய தினம் மூவரடங்கிய நீதியரசர் ஆயர் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சட்டமா அதிபரின் சார்பில் ஆயரான அரச தரப்பு சட்டத்தரணி இந்த மேல்முறையீட்டு மனுக்களை விசாரிப்பதற்கு நாளொன்றை ஒதுக்குமாறு கோரிக்கை முன்வைத்தார். அதன்படி உரிய மேல்முறையீட்டு மனுக்களை ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதற்கு மூவரடங்கிய நீதியரசர் ஆயம் உத்தரவிட்டது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு யாழ்ப்பாணம் புங்குடுதீவில் சிவலோகநாதன் வித்யா என்ற பாடசாலை மாணவி கடத்தப்பட்டு பின்னர் கூட்டு பாலியல் வன்புறவுக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த வழக்கில் ஏழ்வருக்கு நீதிமன்றம் மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. இவர்கள் ஏழ்வரும் இந்த மரண தண்டனையை சட்டத்திற்கு முரணானது என தெரிவித்து இந்த தீர்ப்பை வலுவிழக்க செய்யுமாறு உச்ச நீதிமன்றத்திடம் மேல்முறையீடு செய்தனர். மேலும் தங்களை இந்த குற்றச்சாட்டிலிருந்து விலக்கி தாம் நிரபராதிகள் என தீர்ப்பளிக்குமாறும் குறித்த மேல்முறையீட்டில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நாடாளுமன்றத்தில் வெளியிட்ட கருத்திற்கு பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி தமது கண்டனத்தை வெளியிட்டார். சிறப்புரிமை கேள்வியை எழுப்பி நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சபாநாயகரும் நாடாளுமன்ற நிர்வாகமும் வெட்கமடைய வேண்டும் என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் கருத்துரைத்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என வலியுறுத்தினார். இதன்போது குறுக்கிட்ட பிரதி சபாநாயகரை தமது உரையில் பயம் வேண்டாம் என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். இதனையடுத்து எழுந்த சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்கா நாடாளுமன்றத்தில் சபாநாயகருக்கு மதிப்பளிக்க வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் பிரயோகித்த வார்த்தையை மீளப்பெற வேண்டும் எனவும் குறிப்பிட்டார். அதற்கு கருத்துரைத்த பிரதி சபாநாயகர் தமக்கு மதிப்பளிக்காவிட்டாலும் சபாநாயகரின் ஆசனத்துக்கு மதிப்பளிக்க வேண்டும் என தெரிவித்தார். எதிர்க்கட்சித் தலைவரின் கருத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா முன்வைத்த கருத்தும் சபாநாயகரை அவமதிக்கும் வகையில் அமைந்திருந்ததாக தெரிவித்தார். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கருத்துரைக்க முற்பட்ட போது அவரை அமரும்படியும் சபையின் கௌரவத்தை பேணுமாறும் பிரதி சபாநாயகர் வலியுறுத்தினார். எனினும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்ந்தும் கருத்துரைக்க முற்பட்ட நிலையில் அவருக்கு எதிர்ப்பை வெளியிட்ட பிரதி சபாநாயகர் இந்த நிலை தொடர்ந்தால் அவரை நாடாளுமன்றத்திலிருந்து வெளியேற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தார். இதையடுத்து கருத்துரைத்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தாம் முன்வைத்த கருத்து சபாநாயகரை அவமதித்திருக்குமாயின் அதனை மீளப்பெறுவதாகவும் தெரிவித்தார். இதேவேளை நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் இஸ்லாமிய நூல்களை நாட்டுக்கு கொண்டு வருகின்ற போது விதிக்கப்படுகின்ற நிபந்தனைகளை ஏனைய மத புத்தகங்களுக்கும் விதிக்கப்படுகின்றதா என கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர அரசாங்கம் என்ற அடிப்படையில் தங்களது தரப்பு பாகுபாட்டுடன் செயல்படவில்லை என தெரிவித்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதலின் பின்னரே இந்த நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் பரிந்துரைக்கு அமைய சகல மதங்களுக்குமான நூல்கள் தொடர்பில் கட்டுப்பாடு விதிக்கப்பட வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டது. இந்த விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் மற்றும் முஸ்லிம் விவகார திணைக்களம் என்பவற்றின் ஊடாக இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது. ஏனைய நாடுகளில் தடை செய்யப்பட்டுள்ள நபர்களின் நூல்களை இறக்குமதி செய்வதற்கும் பகிர்வதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு செயலாளரின் பரிந்துரைகளுக்கு அமையவே இந்த விடயத்தில் மேலதிக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தையிட்டி விகாரையை இடித்து அகற்றாமல் அந்த காணியின் உரிமையாளர்களுக்கு மாற்று காணி வழங்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்த கருத்துக்கு வடமாகாண காணி உரிமையாளர்களுக்கான மக்கள் இயக்கத்தின் தலைவர் முரளிதரன் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளார். அண்மையில் ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்ற யாழ்ப்பாண மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் விகாரை தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டிருந்தது. இந்த கூட்டத்தில் கருத்துரைத்த நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா மத நல்லிணக்கத்தின் அடிப்படையில் விகாரையை இடிக்க முடியாது என தெரிவித்திருந்தார். அத்துடன் இந்த கருத்தை நாடாளுமன்ற அமர்விலும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவின் கருத்திற்கு எதிர்ப்பை வெளியிட்டுள்ள வடமாகாண காணி உரிமையாளர்களுக்கான மக்கள் இயக்கத்தின் தலைவர் முரளிதரன் வடமாகாணத்தில் நிலவும் காணி பிரச்சினை தொடர்பில் அவர் அறிந்திருக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இந்தியர்கள் நாடு கடத்தப்படும் போது தவறாக நடத்தப்படுவது இல்லை என்பதனை உறுதி செய்வதற்காக அரசாங்கம் அமெரிக்காவுடன் இணைந்து செயல்பட்டு வருவதாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமான முறையில் அமெரிக்காவிற்குள் குடியேறிய நூற்றி நான்கு இந்தியர்கள் அமெரிக்க இராணுவ விமானம் மூலம் இந்தியாவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. நாடு கடத்தப்பட்டவர்கள் விமானத்தில் பயணித்த போது கைவிலங்கு போடப்பட்டதாக தெரிவித்து விமர்சனங்கள் எழுந்ததாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் நாடு கடத்தப்படும் போது பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எவ்வித கட்டுப்பாடுகளும் விதிக்கப்படவில்லை என அமெரிக்க அரசாங்கம் தன்னிடம் கூறியதாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
பங்களாதேஷில் பிரதமர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட ஷேக் ஹசீனாவின் பூர்வீக இல்லமும் அவரது கட்சியின் ஏனைய உறுப்பினர்களின் இல்லங்களும் போராட்டங்களில் ஈடுபட்டு வரும் தரப்பினரால் தீ வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பதவி நீக்கப்பட்ட ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ள நிலையில் அங்கிருந்து சமூக ஊடகங்கள் மூலம் உரையாற்றுவார் என்ற செய்தி வெளியானது. இதனைத் தொடர்ந்து அவரது வீடு சேதமாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த இருபது ஆண்டுகளாக பங்களாதேஷில் ஆட்சி புரிந்த ஷேக் ஹசீனா அங்கு ஏற்பட்ட அரசியல் குழப்ப நிலை காரணமாக தமது பதவியை துறந்தார். பின்னர் இந்தியாவில் தஞ்சமடைந்தார்.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.